இந்தியாவில் ஜிஎஸ்டி அதிகமாக கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு தான். இவ்வளவு வளம் குன்றிய நிலையிலும் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தா எப்படி இருக்கும்? இந்தியாவே நல்லா இருக்குமே, சிந்திச்சு பாருங்க. நமக்கு அந்த, ஏன்னா இது பக்தி, இது வேற ஒரு பேரை புரிஞ்சு அது ஒரு அப்படியே மறைக்கத்தான் முயற்சி பண்ணி பார்க்கறாங்க. இந்த இந்த கலாச்சாரம் தாங்க, இந்த பக்தி தாங்க இந்த தேசத்தை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாத்துட்டு இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நம்மளை அச்சுறுத்தி கொண்டு நிற்கிது. கவலைப்படாம நம்ம வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். நீ என்ன சொல்ல பண்ணி பார்த்துக்கலாம் இல்லையா, எதைங்க வச்சு சொல்லிட்டு இருக்கிறோம்? அவங்க அவங்க நெஞ்சில கொண்டு இருக்கிற அந்த தெய்வ வழிபாடு, அந்த பக்தி இன்னைக்கு வரைக்கும் இதை பாதுகாத்து கொண்டு நிற்கிது. நீங்க நீங்க நம்ம ஆன்மீகம்ங்கிற போதையை கடந்து போய் எட்டி நின்று வெளியில் நின்று பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கிற தேசத்துல கூட பிரச்சனைக்குள்ள இடமா நிற்கிது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற நம்ம தெற்காசியா அப்படிங்கிற ஒரு பகுதி எடுத்துட்டீங்கன்னா நம்ம கிழக்கு இலங்கை எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்தித்து இருக்கிறது. இன்னைக்கு அந்த நாடு வறுமையின் கீழ் இருக்கிறது. அப்படியே இந்த பக்கம் எடுத்து கிழக்கு பகுதி பார்த்தீங்கன்னா வங்காள வங்காளதேஷ் அப்படிங்கிற நாடு பல பிரச்சனையை சந்திச்சு கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் என்ன பாகிஸ்தான் இருக்குது, அவங்களும் பல பிரச்சனையை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆட்சி மாற்றங்கள், மக்களுக்கு ஒரு போதிய உணவு இல்லாம வறுமைக்குரிய சூழல், இதெல்லாம் பார்க்கறோம். ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? மூணு வேளை சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் வித் டீ ஸ்நாக்ஸோட சாப்பிட்டு காபி சாப்பிட்டு பூச்சை சாப்பிட்டு வேண்டியதை சாப்பிட்டு போட்டு நிம்மதியா தூங்கி நிம்மதியா எழுந்திருச்சு நிம்மதியா செத்து போற அளவுக்கு நாம் நம்ம நல்லா தான் உட்காந்துருக்கிறோம். நினைச்சு பாருங்களேன். இங்க அங்க இருக்க இதே மக்கள் தான், ஆனா இப்படி எப்படி இருக்கிறாங்க? கண்ணுக்கு முன்ன மிகப்பெரிய துன்பத்தில் நிற்கிறாங்க. ஆனா நாம ஆனந்தமா திருமுறை படிச்சு தேவாங்க படிச்சுட்டு எங்களையும் நியாயம் எவக்கோட ஒரு எம்பாவாயும் உட்கார்ந்து இருக்கிறோமே. எப்படிங்க உட்கார்ந்து இருக்க முடியுது? எதனால? அவங்ககிட்ட இல்லாத ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருக்குங்க, வேற ஒன்றுமே இல்லைங்க. நம்ம மண்ணில் இருக்கிற அந்த தெய்வமும் தெய்வ நம்பிக்கை. ஏன் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழையும். எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒருத்த அந்த அவங்க அவங்க பக்தியில நின்று கொண்டு அந்த தெய்வத்தை பற்றி கொண்டு நிற்பதனால இன்னும் இந்த மண்ணில் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இன்னும் நம்ம இந்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்தால் இந்த நாடு இன்னும் வளமாக இருக்கும் என்கிற ஒரு ஆதங்கத்துல தான் கருத்து சொல்லப்படுடைய வேறு நோக்கம். எனவே இந்த திருநெறி நடந்தது அப்படின்னு கேட்டா அந்த திருநெறி மீண்டும் தழைக்க வேண்டும் அப்படி ஞான. அதனாலதான் மங்கையர்க்கரசியார் வேண்டுனாங்க. ஏன் கேட்டாங்க போய், எங்க பாண்டி தேசம் இன்னைக்கு நான் நான் பிறந்த மண் எப்படி வளமான மண்ணு தெரியுமா, ஆனா இந்த பாண்டி நாடு இப்படி போயிடுச்சேன்னு வந்து.